என் அன்பு பிள்ளையே, உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே. என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும் குழந்தையே. எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாதே. நிச்சயம் உனக்கான வெற்றி கிட்டும். நீ உன் லட்சியங்களில் வெற்றி அடையும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின்படி நடப்பவையே. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுத்தான் ஆக வேண்டும். உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நீ நன்மை செய். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நானே வாழ்வில் கஷ்டப்படுகின்றேன் என்று கூறி உதாசீனப்படுத்தாதே. உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். அத்தர்மமே இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து உன்னை காக்கும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில் மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்புகிறார். உண்மை அதுவல்ல குழந்தா. அவரவர் வாழ்க்கையில் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமக்கின்றார்கள் என்று உனக்கு புரியும். பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிடாதே. நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் உன் சாயப்பா உன்னுடன் இருப்பேன். உன்னை விட்டு யார் விலகினாலும் உனக்கு தீங்கு இழைத்தாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ வாழ்வில் மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து வெற்றி பெறப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை. வாழ்வில் சரி எது தவறு எது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் மூளை உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்துச் சென்றுவிடும். உனக்கு துணையாக நான் உன் சாயப்பா இருக்கின்றேன் குழந்தையே. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளில் பாதையை பற்றி பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்துக்கொள், நல்லதை செய், எல்லாம் ஜெயமாக முடியும். உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகின்றது. உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாயிருக்கின்றது. அத்தனை வினாக்களுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருக செய்கின்றதை நான் உன் சாயப்பா உணர்கின்றேன் தங்கமே. அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கின்றது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பினால் வந்து சேரும்.
ஆயினும் உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. இந்த மானுட தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு, காயம் தான் பட்டாலும் வலித்தான், மற்றவர்கள் பட்டாலும் வலித்தான். அப்படி இருக்கையில் ஏன் இந்த வலி ஒருவருக்கொருவர் மாற்றிக் கொடுக்கின்றார்கள் என்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் கர்மா தான் குழந்தையே. மேலும் பூட்டிய வீட்டைத்தான் திறந்து வைக்க முடியும். அதே போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டு இருக்கலாம். ஆனால் அவைகள் மூடப்படுவதற்கு அல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்கே. ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கின்றார்கள். காயம் பட்டவருக்கு வலி, அந்த வலியில் இருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம். வலி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயமாக வரும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவ பாடம்தான் குழந்தையே. நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும். இருவழி பயணமாயிருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகின்றா. இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். வாழ்வில் வெல்லப் போகின்றா. நீதான் வெல்வாய் குழந்தையே. புனிதமான ஆத்மாவாக நீ வாழப் போகின்றா. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்கப் போகின்றாய். உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னுடன் நான் எப்படி துணை இருந்தேனோ அதே மாதிரியே உன்னுடைய வெற்றிக்கான காலங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன் குழந்தையே. இன்று உன்னை ஏளனமாக பேசியவர்களே ஒரு நாள் உன்னை உச்சத்தில் வைத்து புகழ்ந்து பேசும் அளவிற்கு வாழ்வில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். என்மேல் நம்பிக்கை வைத்து கலங்காமல் கடந்து வா. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்பிக்கை இழந்தவன் வாழ்வில் வெல்வது கடினம். நம்பிக்கையுடன் இருப்பவன் வீழ்வது கடினம். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களை நினைவிலும் நினைக்காதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள் குழந்தையே. சக மனிதனை சமமாக மதிக்காதவரை நீங்கள் மனிதராக ஆக முடியாது. எவரும் எவரை விட இங்கு உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. இதை புரிந்து கொண்டால் நீ என் பிள்ளையாவாய். முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நில் குழந்தையே. கொடுப்பவரை ஏழையாக்காமல் பெறுபவரை செல்வந்தன் ஆக்கும் ஒரே செயல் புன்னகை மட்டுமே.
ஒருவர் நடந்து கொள்வது உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. யாருடனும் வாக்குவாதம் செய்யாதே. என்னுடைய வளர்ப்பு நீ யார் மனதையும் புண்படுத்த மாட்டாய் என்று நான் நம்புகின்றேன். என் தங்கமே, நீ விரும்பிய வேலை மற்றும் உன்னுடைய திருமணம் என உன் வாழ்க்கை முழுவதையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டாய். அதை நான் உனக்கு தருவதற்கு தயாராக உள்ளேன். கூடிய விரைவில் நீ விரும்பியது உன் கையில். நீ சந்தோஷமாக இரு. என் மீது நீ வைத்த முழு நம்பிக்கையின் பலன் இப்போது நீ பெறப்போவது. உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும் என்பதை நான் இங்கு உனக்கு உறுதி செய்கின்றேன். சிறிது நேரமாவது என்னுடன் அமர்ந்து பேசு. நான் நீண்ட நாட்களாக உனக்காக காத்திருக்கின்றேன் குழந்தையே. கனவுகள் நிஜம் பெறட்டும். தேடலும் தேவையும் வெற்றி பெறட்டும். நான் உனது நிழலாக இருக்கும்போது கலங்காதே தங்கமே. தினமும் நீ உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உணவளித்திடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்பதில்லை. நாய், பூனை, காகம், குருவி போன்ற பிராணிகளுக்கும் உணவு கொடு. அது உன்னை காக்கும். அவைகளின் உருவத்தில் கூட நான் உன்னை காண வருவேன். என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. நான் உனக்கு வரும் தீமைகளை தடுப்பதோடு நல்லனவற்றை மட்டுமே நான் உனக்கு தருவேன். நான் படும் வேதனையை பாருங்கள் saiappa, என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன் தங்கமே. மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். இனி கலங்காதே. நல்ல நேரம் தனியாக ஒன்றும் வருவதில்லை. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகின்றான். உன்னை நீயே வருத்தப்படுத்தினது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. என் ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருவேன். நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு தங்கமே. சகித்துக்கொள். என் பாதங்களில் உனது கஷ்டங்களை சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன். நீ அமைதியாக இருந்தாலும் உன்னிடம் பிரச்சனை செய்வதற்காகவே வருகின்றார்கள். நீ உன் கர்மாவை அனுபவித்து முடித்து விட்டாய். ஆனால் அவர்களோ இப்போது தான் அந்த கர்மாவை அனுபவிக்க நுழைகிறார்கள். நீயோ என் Sai இருக்கின்றார் என்று அமைதியாக என்னிடம் முறையிட்டாய்.
அப்போதே உன் கர்மா முடிந்துவிட்டது குழந்தையே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ இப்போது தனியாக இல்லை, உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. நீ யாரும் இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை. நீ தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கைக்கு உரிய வெற்றி பயணம். உன் தவறை உணர்ந்து உன் மனதை மாற்றி என்னை பூஜித்து வழிபடு. நீ அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகி விடுவாய். உனக்கும் எனக்கும் எந்த ஒரு தூரமும் வேண்டாம். நீ மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது. அனைத்து சூழ்நிலையையும் ஒரே மாதிரியாக கருது. வருவது வரட்டும், விட்டு விடாதே. இதோ நானே உனக்காக வருகின்றேன். நான் உன்னை பல ஜென்மங்களாக பார்த்து வருகின்றேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உன் பாதையை நீ மறக்கும் பொழுது நான் உன்னை சரியான பாதையில் வழிநடத்தவே இங்கு உள்ளேன். நான் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். பொறுமையுடன் இரு குழந்தையே. உன் கண்ணீரை நான் அறிவேன். என் குழந்தா, நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷத்தில் மூழ்கடிக்கப் போகின்றேன். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, நான் தாமதிக்கின்றேன் என்றால் நான் தரமான செயலை உனக்கு ஏதுவாக செய்யப் போகின்றேன் என்று புரிந்து கொள் குழந்தையே. உன்னை தலைநிமிர செய்வேன். தஞ்சமடைந்த யாரையும் நான் கைவிடுவதே இல்லை. யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்களே எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழிகளை நம்புங்கள், நீங்கள் நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் கூறுகள் 8ஓ 16ஓ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். என் முன் நீங்கள் பக்தியோடு உங்கள் கரங்களை நீட்டினால் இரவு பகல் என்றில்லாமல் எப்போதும் எங்கும் உங்களுடனே நான் இருப்பேன். உங்கள் இதயத்தை என் இருப்பிடமாக்கிக் கொள்வேன். சகல ஜீவராசிகளுக்குள்ளும் நானே இருக்கின்றேன். என்னை வணங்கினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆகிவிடுவீர்கள். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் நீ உன் கடமையை செய். உனது தேவைகள் அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. ஆனால் நீயே விவாதம் செய்து என்னிடம் அழுது கேட்டாலும் உன் வாழ்க்கைக்கு பாரமாகும் விஷயத்தை என்னால் ஒருபோதும் தர முடியாது உனக்கு. ஏனென்றால் நீ மனமுடைந்து போவதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை தங்கமே. எல்லாவற்றையும் இழந்து பின்னர் உண்டாகும் புன்னகை எப்பொழுதுமே நிரந்தரமானது. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி என்பது அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிதர்சனம். உனக்கான சிறந்த திட்டங்கள் என்னிடம் உள்ளன.
எனவே தயவு செய்து இந்த வலிகளை இன்னும் சில நாட்களுக்கு தாங்கிக் கொள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. இந்த சாகியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். கலங்காதே. உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா? சந்தோஷம் வெளியில் இருந்து உணர்வது இல்லை குழந்தையே, உனக்குள் தான் இருக்கின்றது என்று உணர்ந்தாயல்லவா? என் வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ வசந்தத்தின் பூந்தோட்டத்தில் நுழைந்து விட்டாய். இனி நடப்பவை நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு கேள், பொறுமையோடு காத்திரு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். இனி வரும் நாளெல்லாம் திருநாளே. என் பாதம் தொட்டு என்னை சரணடைந்தாய். உன் உலகமே நான் தான் என்று என்னையே பற்றி கொண்டாய். எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? உனக்குள்ளேயே நான் பதிந்திருக்கின்றேன் குழந்தையே. உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும்போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும்? யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக நீ தேரில் அமர். நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர்க்கும் இடத்தில் நான் சேர்க்கின்றேன். உன் கூடவே நான் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் தாங்குவேன். உனக்கு தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலை நான் அனுமதித்தது தான். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் வேறு நல்லதை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ எந்த குழப்பமும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. நான் உன்னை எந்த சூழ்நிலையில் இருந்தும் வெளியே கொண்டு வந்து விடுவேன். உன் கஷ்டத்திற்கு நானே பொறுப்பேற்று உன்னை நான் திருப்திப்படுத்துவேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை காப்பதே எனது வேலை. உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை நான் தாங்குவேன். எந்த சலனமும் வேண்டாம் மகளே. இனி அனைத்தும் சுகமே. உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடக்கப் போகின்றது. ஜெயமாக வாழப் போகின்றா. என் நாமத்தை உச்சரிப்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது. எல்லோரையும் நம்பு, அதில் தவறில்லை. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். நீ எதற்கும் கலங்காதே. உனக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். உன் மனம் இப்போது தேவையில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது. மனதின் வேலையே சலனமடைவது தான் குழந்தையே. உணர்வுகள் அதன் வேலையை செய்யட்டும். ஆனால் உன் உடல் கட்டுக்குள் இருக்க வேண்டும். அதற்குத்தான் நீ என்னிடம் வந்துள்ளாய் என்பதையும் மறந்து விடுகின்றா. நான் இருக்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் உதவி உனக்கு கிடைக்கும். என் பிள்ளைகள் எதற்கும் ஆசைப்பட தேவையில்லை. நானே அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் குழந்தையே. விரைவில் அதிசயம் நடக்கும். நீ மகிழ்ச்சி அடைவா.
மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.